வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். வாழைப்பழம் மருத்துவ ரீதியாக பல நன்மைகளை நமக்கு கொடுக்கும். அதுக்கு காரணம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். Potassium, vitamin C, vitamin B six, நார் சத்து மற்றும் பிற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வாழைப்பழம் கொண்டிருக்கு. வாழைப்பழத்தை நம்ம சாப்பிடும்போது ரத்த அழுத்தம் நமக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கும், செரிமான அமைப்பு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கப்பெற்று நலமோடு இருக்கலாம், எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. ஸோ வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் நமக்கு குணப்படுத்தக்கூடிய நோய்கள் என்னென்ன, மீண்டும் வராமல் தடுக்கப்படக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்கள் எனர்ஜியாக செயல்படுறதுக்கெல்லாம் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ளே கொண்டிருக்கு. ஸோ குறிப்பாக பொட்டாசியம் சத்து வாழைப்பழங்களில் அதிகம் நிறைந்திருக்கிறதால தினமும் காலையில் நீங்கள் வாழைப்பழம் சாப்பிடும்போது அந்த நாள் முழுவதுமாகவே நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிப்பீங்க, மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்க செய்கிறதுல வாழைப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. இதனால் தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகும்போது அவர்களினுடைய அந்த மூளையின் செயல்படக்கூடிய திறன் அதிகப்படுத்தப்பட்டு சிறப்பாக அவங்க தேர்வுகளை எழுதுவதற்கு வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். மூளை செல்கள், அந்த மூளை நரம்புகள் அதெல்லாமே வெகுவாக தூண்டப்பட்டு ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் மூளைகளில் வந்து பாய ஆரம்பிக்கும். அதனால் மூளை எப்போதுமே விழிப்போடு இருக்கும். ஞாபக மறதி நோய்களான பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நோய்கள்லாம் வராமல் நமக்கு வந்து தடுக்கப்படும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் நமக்கு தடுக்கப்பட்டு எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறுவதற்கெல்லாம் வாழைப்பழம் ஹெல்ப் பண்ணும். மலச்சிக்கல் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் வந்து பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தினமும் காலை மற்றும் மதிய வேலை உணவுகளை சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து உணவை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நீண்ட நாட்களாக நமக்கு இருக்கக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையெல்லாம் விரைவில் நமக்கு நீங்க ஆரம்பிக்கும். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டால் மலம் இறுகி போவதை வாழைப்பழம் நமக்கு வந்து தடுக்கும். ஸோ நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளையும் நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே மலச்சிக்கல் பிரச்சனை நமக்கு இருக்காது. அதனால் தண்ணீர் வந்து ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கும் குறைவான அளவுக்கு தண்ணீர் குடிக்காதீங்க. மூணு லிட்டருக்கும் அதிகமாக தாகம் அடங்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வேணால் தண்ணீர் எடுத்துக்கோ. அதே போல் நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய வாழைப்பழத்தையும் எடுத்துக்கோங்க. உங்களுடைய மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக உங்களுக்கு வந்து இயங்க ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்.
போதை இறங்கி போவதற்கு நீங்கள் வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இன்று பலருக்குமே மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்குது. அதில் சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக மது அருந்தி அதிக போதையை தலைக்கேறி அவதிப்படுவாங்க. ஸோ போதையை வந்து தெளிவடைய செய்கிறதுக்கு ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றோட ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அதை வந்து போதை தலைக்கேறினவர்களுக்கு கொடுக்கும்போது சீக்கிரத்தில் போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளுமே மீண்டும் நன்றாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக போதை பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றத வந்து யாரும் இங்கே வந்து குறிப்பிடலை. போதை பழக்கம் என்பது ஒரு தவறான பழக்கம். மது நருந்துவது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உடலுக்கும் உயிருக்கும் கேடுதான். ஸோ அதனால் அதுலேருந்து நீங்கள் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை போதை உங்களுக்கு தலைக்கேறி ரொம்ப அவதிப்படுறீங்க அப்படின்னா வாழைப்பழத்தை வந்து நீங்கள் சிறிது கெட்டி தயிர் சிறிது தேனோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை எடுத்துக்கொள்ளும் போது அந்த போதையிலிருந்து விடுதலை பெறலாம். அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை வாழைப்பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு புண். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கும் அதிகமாக காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளை அடிக்கடி உண்பவர்களுக்குமே ஏற்படும். அதனால் தினமும் காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலை உணவை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த அல்சர் புண்கள் கூடிய விரைவில் நமக்கு வந்து குணமாகும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகள்லாம் நமக்கு வந்து சீராக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ குறிப்பாக அல்சர் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா காலை உணவுகளை நீங்கள் தவறாமல் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்றணும். பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. பசி உங்களுக்கு எடுக்கும் போதெல்லாம் உணவுகளை நீங்கள் முறையான அளவில் சாப்பிட்றணும். அதே போல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அல்சர் இருக்குது அப்படின்னா அது சரியாகிற வரைக்குமாவது காரசாரமான உணவுகளை சாப்பிடாமல் தவிர்க்கணும். மற்ற வேலைகளிலுமே சாப்பிடாமல் தவிர்க்கிறதுலாம் ரொம்ப நல்லது தான். ஏன்னா காரம் அதிகமாக அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலே அது வயிற்றில் வந்து குடல் சார்ந்த அந்த குடல் புண்களெல்லாம் நமக்கு ஏற்படுத்தும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அல்சர் விரைவில் குணமாகிறதுக்கு வாழைப்பழம் சாப்பிட்டு உணவுகளை சாப்பிடுங்க, விரைவில் உங்களுக்கு வந்து குணமாயிடும். அல்சர் வராமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் உணவுகளை முறையாக, அதுவும் குறிப்பாக காலை உணவுகளை நீங்கள் சாப்பிட்டே ஆகணும், ஸ்கிப் பண்ணக்கூடாது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கிறதால தான் இது இதயத்திற்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ இந்த பொட்டாசியம் சத்து நம்மளுடைய ரத்த நாளங்களில் நரம்புகளில் இறுக்கத்தன்மை ஏற்படாமல் தடுக்கும். இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்புகளும் படியாது. ஸோ இது இதய நலத்திற்கு பொட்டாசியம் சத்து இந்த வகையில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இது பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து நமக்கு கண்ட்ரோலாக சீரான நிலையில் வைத்து இதயத்திற்கு ரத்தம் வந்து சரியான அளவில் போய்கிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அது வந்து அகற்றப்பட்டு ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அளிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீராக இருக்கும், அதாவது ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. வயிற்றுப்போக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, வயிற்றுப்போக்கால் உடல் இழந்த பலத்தை மீண்டும் மீட்டுக் கொள்வதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை வந்து சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு வந்து ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால் உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உப்புகளினுடைய இழப்பு உண்டாகும். வாழைப்பழத்தெல்லாம் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அருந்தணும் அப்படின்னா அந்த தண்ணீரை குடிக்கும் போது வயிற்றுப்போக்கில் நம்மளுடைய உடல் இழந்த சத்துக்களை நம்ம மீண்டும் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வாழைப்பழங்களை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து சர்க்கரையும் உப்பும் கலந்த அந்த கரைசல், அந்த கலவையோடு இருக்கக்கூடிய தண்ணீரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு நின்றுடும். வயிற்றுப்போக்கில் உடல் இழந்த பலத்தை வாழைப்பழம் நமக்கு வந்து மீட்டு கொடுக்கும். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படுவதற்கும் வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் ஒன்றானது கண்கள். இந்த கண்களை கொண்டு தான் நம்மளால் அனைத்தையுமே வந்து பார்க்க முடியும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு, ஒரு வேலைகளை முழுமையாக செஞ்சு முடிக்கிறதுக்கு, சிரமம் இல்லாமல் நம்ம நிறைய வேலைகளை செய்கிறதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே கண் பார்வை நலமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறதால ஊட்டச்சத்து குறைபாட்டால் கண் பார்வை உங்களுக்கு மங்கி போகக்கூடிய பிரச்சனை, மாலை கண் நோய் பிரச்சனை, கண் கருவிழி சிதைவு ஏற்படுவது, மாகுலர் டீஜெனரேஷன், விழிப்படலம் பாதிக்கப்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் விட்டமின் ஏ சத்து இருக்கக்கூடிய வாழைப்பழங்கள் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் ஊட்டச்சத்து குறைபாட்டால் கண் பார்வை பிரச்சனை ஏற்படுவது தடுக்கும். ஸோ ஊட்டச்சத்து போதுமான அளவுக்கு பூர்த்தி செய்கிறதால கண் பார்வை உங்களுக்கு வந்து கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளும் வராமல் தடுக்கப்படும். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ அந்த புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம், அந்த எண்ணமே உங்களுக்கு வந்து மீண்டும் வராது. புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை தங்களினுடைய கடினமான முயற்சியால் நிறுத்தியவர்களுக்கெல்லாம் சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீல், அந்த எண்ணம் வந்து ஏற்படும். அந்த மாதிரி சமயங்களில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வரும்போது புகைப்பிடிக்கக்கூடிய தோன்றக்கூடிய அந்த உணர்வு, அந்த ஃபீலை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அந்த புகைப்பிடிக்கக்கூடிய எண்ணமே அவங்களுக்கு வந்து வராது. மேலும் இத்தனை காலம் அவங்க ஏற்கனவே புகைப்பிடிச்சதால உடலில் தங்கி இருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படின்ற அந்த நச்சு பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்தும் மெக்னீசியம் சத்தும் வெளியே கொண்டு வந்துடும். ஸோ நமக்கு இரண்டு நன்மை கிடைக்குது. புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்திலிருந்து நம்ம விடுபட்டலாம். இத்தனை காலமாக புகைப்பிடிச்சதால உடலில் இருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின் நச்சு பொருளையுமே நம்ம வெளியேற்றிக்கலாம். அதுக்கு வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளணும். மனம் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழம் நம்ம எடுத்துக்கலாம். உடல் நலம் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கணுமோ அதே போல் மனநலமும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ அதனால் நம்ம அதையும் பாதுகாக்கிறதுக்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். சிலருக்கு அப்பப்போ வந்து அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் வந்து ஏற்படும். மேலும் மனதில் ஒரு பதட்டமான ஒரு மனநிலையும் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில் சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதனால் நமக்கு வந்து மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் வாழைப்பழம் நம்ம சாப்பிடும்போது சுரக்க ஆரம்பிக்கும். இதனால் மன அழுத்தம், படபடக்கக்கூடிய அந்த தன்மை இதெல்லாமே நமக்கு வந்து விடுபட்டு விடும். நரம்புகளில் வந்து இறுக்கம் ஏற்படுவதால் தடுக்கப்பட்டு வாழைப்பழங்களுடைய மன அழுத்தத்தை நீக்கும். தொடர்ந்து நீங்கள் தினமும் வந்து எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கலாம். மலை வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம், இந்த மாதிரி வந்து செவ்வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ வெரைட்டி ஆஃப் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய டைப்ஸை வந்து டெய்லியும் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.